Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம்னா, kalki படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி உலகம் முழுக்க பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. படத்துக்கும் வந்து எதிர்பார்ப்பு வந்து பெருசாக கூடியிருக்குங்கிறத சொல்லலாம். அந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ணி நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன மேட்ருனா, இந்த ஒரு ஷாட் வந்து பெரிய சர்ச்சையாக இருக்குது. அதாவது இன்ட்ரோடக்ஷனில் வர்ற அந்த ஷாட் வந்து இந்த ஆர்ட் வந்து ஷங் சாய் அப்படின்னு ஒரு இல்லுஸ்ட்ரேட்டர் இருக்காரு, அவரோட ஆர்ட் ஸ்டைலை வந்து ஸ்டீல் பண்ணி படத்தில் வச்சிருக்காங்க, அதாவது திருடி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருந்தாரு. அதில் போய் பார்த்தோம்னா இந்த இல்லுஸ்ட்ரேட்டர்ஸ் அண்ட் டிசைனர்ஸ் இவங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. இந்த குரூப் எல்லாம் அவங்களோட இல்லுஸ்ட்ரேஷன்ஸ், அவங்களோட ஆர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அந்த பிளாட்ஃபார்ம் பேரு ஆர்ட் ஸ்டேஷன். அந்த ஆர்ட் ஸ்டேஷன்ல இவர் வந்து இந்த போஸ்ட்டை வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கதா ஷேர் பண்ணியிருக்காரு. அவருக்கான கிரெடிட்ஸ் கிளைம்னு எதுவுமே கொடுக்காம இதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து அவர் போஸ்டா போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்ல கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, unauthorized use of artwork is a bad practice. I sometimes even question doing art in this lawless environment அப்படின்னு அவரோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் ஸ்டோரி போட்டிருந்தாரு, போஸ்ட் போட்டிருந்தாரு. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருத்தரோட பெர்மிஷன் இல்லாமல் அவரோட ஆர்ட் ஒர்க்கை வந்து திருடி ஒரு பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுறது வந்து ஒரு தப்பான செயல். எனக்கு அப்பப்போ இந்த மாதிரி கேள்விகள் தோணுது. இந்த மாதிரி ஒரு லாலெஸ்ஸான என்விரான்மெண்ட்டில் நான் எதுக்கு வந்து ஒரு ஆர்ட் சம்மந்தமான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு வேதனையாக சொல்லியிருக்காரு. ஆனால் மற்றபடி அவர் வந்து இதில் எனக்கு கிரெடிட் வேணும், இல்லை வந்து லீகலாக வந்து இதை புஷ் பண்ண போகிறேன் அந்த மாதிரி எதுவுமே அவர் சொல்லலை. அந்த போஸ்ட்டை போட்டு அந்த டீமை மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு சைலண்டாக இருந்துட்டாரு. என்ன ஏதுன்னு தெரில. கமெண்ட்ஸில் கூட பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த டீமை மென்ஷன் பண்ணி, அந்த படத்தோட டீமை மென்ஷன் பண்ணி எல்லாரும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து சில பேர் இம்மார்டல் கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோ இருக்குது, அவங்கள மென்ஷன் பண்ணி இவங்க தான் வந்து இதுக்கான ஆர்ட் ஸ்டைல்லாம் பண்ணியிருப்பாங்க, டிசைன்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்களும் கூட ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, இந்த இன்ட்ரோ ஷாட்டுக்கு வந்து நாங்கள் இன்சார்ஜ் கிடையாது, நாங்கள் பண்ணலை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ யார் சைடு மிஸ்டேக்குங்கிறது நமக்கு தெரில. ஒரு 600 கோடி பட்ஜெட் போட்டு இந்த படம் வந்து எடுத்திருக்கிறதா தகவல்கள்லாம் வருது. இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு படத்தில் வந்து ஒரு ஆர்ட் ஸ்டைலு அதை வந்து வேணும்னா ப்ராப்பர் கிரெடிட் கொடுத்தோ இல்லை ரைட்ஸ் வாங்கியோ யூஸ் பண்ணுறதுக்கு கூட ஏன் யாருக்கும் மனசு வரலன்னு தெரில. இல்லை இது வந்து இந்த டேரக்டருக்கோ ப்ரொடக்ஷன் டீமுக்கோ தெரியாம இது இந்த விஎஃப்எக்ஸ் கம்பெனி பண்ண ஒரு எரராக கூட இருக்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து யாராவது ஒரு அண்டர் பெய்டு இன்டர்ன் பண்ணிருக்கலாம். அதாவது இன்டர்ன்னா உங்களுக்கு தெரியும், சம்பளமே இல்லாம நிறைய பேர் வேலை வாங்குவாங்க. அந்த மாதிரி பசங்க யாராவது பண்ண வேலையா இருக்கும். இல்லைன்னா இது ஏஐ பண்ண வேலையா இருக்கும். ஏஐ வந்து என்ன பண்ணும்னா, அது வந்து நிறைய பேரோட ஆர்ட் ஸ்டைல வந்து அது ஒரு கலவையாக கொடுக்கும். அப்படி கூட இது வந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சங்சாயோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் பண்றதுக்கு எவ்வளவு மணி நேர ப்ராசஸ், எவ்வளவு நேரம் உழைப்புங்கிறத நீங்க சும்மா ஒரு யூடியூப்ல தேடி பார்த்தீங்கனாலே அந்த இல்லுஸ்ட்ரேஷனுக்கான ப்ராசஸ் எவ்வளவு பெருசு, அதுல எவ்வளவு கிரியேட்டிவிட்டி இருக்கு, அதுக்காக எவ்வளவு உழைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் உழைச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதை வெளியிட்டிருக்காரு. அதை அப்படியே ஸ்டீல் பண்ணி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு தவறான செயல் தான். இதுக்கப்புறம் வந்து அந்த டீம் வந்து அதை நோட்டீஸ் பண்ணி ப்ராப்பரான கிரெடிட் கொடுக்குறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இதே மாதிரி சம்பவங்கள் வந்து சில மாசங்களுக்கு முன்னாடி லியோ படத்துக்கு நடந்துச்சு. ஆர்டினரி பர்சன் அப்படின்ற ஒரு சாங் வந்துருந்துச்சு. அது வந்து ஆட்னிகா அப்படிங்கிறவர் வந்து பிகி பிளைண்டர்ஸ்க்கு வந்து ஆமா பீக்கி பிளைண்டர் அப்படின்னு ஒரு சாங் வந்து கம்போஸ் பண்ணி கொலாப் பண்ணி போட்டிருப்பாரு. அதுல இருந்து அனிருத் வந்து ப்ராப்பர் ரைட்ஸ் கொடுக்கல, அப்ரோச் பண்ணலன்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டதுக்கப்புறம் அந்த பிரச்சனை என்னாச்சுன்னே தெரியல. அது அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சிட்டாங்களான்னு தெரியல. அதே மாதிரி இது ஒரு பிரச்சனையா இருக்கு. இதுக்கும் வந்து என்ன மூவ் மேக் பண்ண போறாங்கன்னு தெரியல ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து. இல்லை இதை அப்படியே கடந்து போயிடுவாங்களா இன்னும் நமக்கு தெரியல. இதே மாதிரி இன்னொரு இஷ்யூ நம்ம டி இமானுக்கு கூட நடந்திருக்கு. ஹிந்தியில மரிஜவான் அப்படின்ற ஒரு படம், அதுல வந்து விஸ்வாசம் படத்தோட தீம் அந்த ஆடியோ லேப் அப்படியே அவரோட மியூசிக் எடுத்து அதில் யூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது மாதிரி ஒருத்தரோட அறிவு சார்பான ஒரு வேலையை திருடி வைக்கிறது, இல்லை வந்து அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்றதுங்கிறது அது என்னன்னு தெரியல. இப்போ அதிகமாகவே கம்ப்ளைண்ட்ஸ் வர மாதிரி இருக்கு. ரீசெண்டாக வந்து இளையராஜா இஷ்யூலேயும் அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் சொல்கிற அந்த ஒப்பீனியனில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா அது சரினா ஏன் சரி, தப்புனா ஏன் தப்பு அப்படிங்கிறத ப்ராப்பராக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது ஏற்புடையதாக இருக்கிற பட்சத்தில் நான் வந்து அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.